ஏற்கனவே ஐக்கியப்பட்டிருந்த ஈபிஆர்எல்எஃப், ஈரோஸ், டெலோ ஆகிய அமைப்புகளோடு இணைய வேண்டும் என்ற அழைப்பை பிரபாகரன் ஏற்றுக்கொண்டார். ஆனாலும் ஈரோஸிலோ டெலோவிலோ பிரபாவுக்கு நம்பிக்கை இருக்கவில்லை. ஈபிஆர்எல்எஃப் மீது ஏற்பட்ட நல்லெண்ணம் காரணமாகவே ஐக்கிய முயற்சிக்கு பிரபா உடன்பட்டார். இதற்கிடையே நடைபெற்ற சுவாரஸ்யமான நிகழ்வொன்றை கூறிவிட்டு ஐக்கிய முயற்சி பற்றி தொடர்கிறேன். பாரத பிரதமர் இந்திரா காந்தி இயக்கங்களை விட தம்மையே அதிகம் நம்புவதாக தமிழர் விடுதலை கூட்டணியினர் கூறித்திருந்தனர். அமுதரின் இல்லத்தில் ஒரு புகைப்படம் இருந்தது. இந்திரா காந்தியை அவர் சந்தித்த போது எடுக்கப்பட்ட புகைப்படமே அது. அழகாக பிரேம் போட்டு அதனை வைத்திருந்தார். இந்திய அரசும் மிதவாத தலைவர்கள் என்ற வகையில் கூட்டணியை ஆரம்பத்தில் தட்டி கொடுத்து வந்தது. இயக்கங்கள் தமது சொற்படி நடக்காவிட்டாலும் கூட்டணியினர் தாம் சொல்வதை கேட்கக்கூடியவர்கள் என்று இந்திய அரசு நினைத்திருக்கலாம். இந்த நேரத்தில் தான் அமுதருக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. இந்தியா இயக்கங்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுப்பதால் குறிப்பிட்ட இயக்கங்கள் பலமாகிவிடும். ஆயுதங்களையும் பெற்றுக்கொண்டு எதிர்காலத்தில் கூட்டணிக்கு மேலும் சவாலாகிவிடலாம். எனவே கூட்டணிக்கும் ஒரு ஆயுதப்படையை உருவாக்குவதுதான் புத்திசாலித்தனம் என்று அமுதர் நினைத்தார். இளைய மகன் தலைவர். அமுதருக்கு இரண்டு பிள்ளைகள். அதில் காண்டீபன் லண்டனில் அரசியல் புகலிடம் பெற்றிருந்தார். இளைய மகன் பகீரதன் அமுதரோடு இருந்தார். பகீரதனை தலைவராக வைத்து கூட்டணியின் ஆயுதப்படையை உருவாக்க திட்டமிடப்பட்டது. இந்தியா கூட்டணிக்குத்தான் பெரும் உதவிகளை செய்யப்போகின்றது என்று கூறி பகீரதனும் சிலரும் சேர்ந்து இளைஞர்கள் சிலரை திரட்டினார்கள். இயக்கமென்று இருந்தால்தானே இந்தியா பயிற்சி கொடுக்கும். அகிம்சையே எங்கள் மூச்சு, ஆயுதங்களை தூர வீசு என்பது போல பேசிய கூட்டணியின் பெயரில் பயிற்சி பெறுவதோ ஆயுதம் கேட்பதோ நன்றாக இருக்காதல்லவா? அதனால் பகீரதனின் தலைமையிலான ஆயுதக்குழுவுக்கு தமிழீழ விடுதலை இராணுவம் என்று பெயரிடப்பட்டது. தமிழ்நாட்டில் ஒரு முகாம் அமைத்து இளைஞர்களை வைத்திருந்தார்கள். பயிற்சி முகாம் என்று பெயர்தானே தவிர பயிற்சியும் இல்லை, ஆயுதங்களும் இல்லை. இந்திய பயிற்சிக்கு அனுப்பப் போவதாக கூறிக்கொண்டிருந்தார்களே தவிர அனுப்புவதாக தெரியவில்லை. இன்று போகலாம் நாளை போகலாம் என்று நாட்களை கடத்தினார் பகீரதன். பொறுத்து பார்த்து வெறுத்து போன இளைஞர்கள் முகாமில் பொறுப்பாக இருந்தவரை அடித்து போட்டுவிட்டு முகாமை விட்டு வெளியேறிச் சென்று விட்டார்கள். அந்த அடியோடு தமிழீழ தேசிய இராணுவம் இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டது. கூட்டணியின் ஆயுதப்படை கட்டும் முயற்சியும் சீச்சி இந்த பழம் புளிக்கும் கதையாக மாறிப்போனது. காந்தியவாதிகள் கத்தியெடுக்க நினைத்தார்கள். ஆனால் முயற்சி சித்தியடையவில்லை. இனி ஐக்கிய முயற்சிக்கு செல்வோம். ஸ்ரீயை கொல்வதற்கு சதி. பிரபாகரன் டெலோ ஈரோஸ் ஆகிய இயக்கங்கள் மீது நம்பிக்கை கொள்ளவில்லை. அதுபோல டெலோவுக்கும் புலிகள் மீது நம்பிக்கையோ நல்லெண்ணமோ இருக்கவில்லை. டெலோ தலைவர் ஸ்ரீ சபாரத்தினத்தை கொல்வதற்கு பிரபாகரன் சதி செய்தார் என்று அப்போது டெலோ குற்றம் சாட்டிக் கொண்டிருந்தது. இக்குற்றச்சாட்டுக்கு காரணமான சம்பவம் பற்றியும் கூற வேண்டும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கின் ஆரம்பத்தில் டெலோவுக்குள் உள்முரண்பாடுகள் ஏற்பட்டன. டெலோவின் இரண்டாம் கட்ட தலைமையில் இருந்த உறுப்பினர்கள் ஸ்ரீ சபாரத்தினத்தை கடுமையாக விமர்சனம் செய்தனர். அரசியல் ரீதியாக இயக்கத்தை வழிநடத்தாமல் இராணுவவாத கண்ணோட்டத்தோடு ஸ்ரீ சபாரத்தினம் செயற்படுவதாக அவர்கள் கூறினார்கள். இந்த நிலையில் உள்ளியக்க பிரச்சனையில் ஈடுபட்டவர்கள் பிரபாகரனிடம் உதவி கோரினார்கள். இதனைத் தொடர்ந்து டெலோ ஒரு அறிக்கை வெளியிட்டது. அந்த அறிக்கையில் பின்வரும் தகவல்கள் இருந்தன. ஐந்து ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு அன்று டெலோ தலைவர் ஸ்ரீ சபாரத்தினத்தை கொலை செய்ய திட்டமிடப்பட்டது. பிரபாகரனிடமிருந்து கைத்துப்பாக்கியும் குளோஃபோம் போத்தலும் பெற்றுக்கொண்ட டெலோ உறுப்பினர்கள் ஸ்ரீ சபாரத்தினத்தை கடத்தி செல்ல திட்டமிட்டனர். இதனை ஏற்கனவே அறிந்து கொண்ட ஸ்ரீ சபாரத்தினம் தனது இருப்பிடத்தை மாற்றிக்கொண்டார். மீண்டும் ஒன்பது ஐந்து எண்பத்தி நான்கு அன்று டெலோ இயக்கத்தினர் சிலர் தமது தலைவரை கொல்ல சதித்திட்டத்தோடு காத்திருந்தார்கள். அந்த திட்டத்தையும் முறியடித்து சதித்திட்டம் போட்ட உறுப்பினர்களை ஸ்ரீ சபாரத்தினத்தின் விசுவாசிகள் கைது செய்தனர். டெலோவின் பாதுகாப்பிலிருந்த ஸ்ரீ சபாரத்தினத்தின் விரோதிகள் பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு அன்று அதிகாலை புலிகளின் உதவியோடு தப்பிச் சென்றனர். ஸ்ரீ சபாரத்தினத்தின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்தவர் வரதன் என்னும் உறுப்பினர். அந்த வரதனும் புலிகளோடு ரகசிய தொடர்பு வைத்திருந்தார். அவரது தகவலின் அடிப்படையிலேயே டெலோவின் மறைவிடத்தில் புலிகள் புகுந்தனர். ஸ்ரீயை கொல்ல முயன்றவர்களை மீட்டுச் சென்றனர். இதுதான் டெலோ சார்பாக வெளியே சொல்லப்பட்ட குறித்த தகவல்கள். இச்சம்பவத்தின் பின்னர் டெலோவும் புலிகளும் விரோத நிலைப்பாட்டில் இருந்தனர். இதனால் ஒற்றுமை முயற்சிக்கு பிரபா உடன்பட்ட போதும் டெலோ குறித்து சந்தேகம் கொண்டிருந்தார். அதனால் மூன்று இயக்க பிரதிநிதிகளையும் சந்திப்பதற்கு தனது சார்பில் அண்டன் பாலசிங்கத்தையும் ராசநாயகத்தையும் அனுப்பி வைத்தார். ராசநாயகம் முன்னாள் யாழ் பல்கலைக்கழக மாணவரவை தலைவராக இருந்தவர். கோடம்பாக்கத்தில் இருந்த E N L F அலுவலகத்திற்கு அவர்கள் இருவரும் சென்றனர். மூன்று இயக்கங்கள் ஒன்றுபட்டு E N L F என்ற அமைப்பு உருவாகியது ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு. குறித்த கூட்டமைப்போடு புலிகள் பேச வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து மார்ச் இருபத்தி மூன்று, சுமார் ஒரு வருடங்களின் பின்னர். ஒற்றுமை முயற்சி என்றால் இயக்கத் தலைவர்கள் கலந்து கொள்வதுதான் முறையாக இருக்கும். அதனால் பிரபாகரன் கூட்டத்திற்கு வர வேண்டும் என்று ஈரோ சார்பாக பாலகுமார் கருத்து தெரிவித்தார். தம்பி வருவது பிரச்சனை கிடையாது, பாதுகாப்பு காரணம் கருதி பொது இடத்தில் சந்திப்பை வைத்துக் கொள்ளலாம் என்று அண்டன் பாலசிங்கம் கூறினார். சென்னையில் இருந்த பிரபல ஐந்து நட்சத்திர ஹோட்டல் பிரசிடென்சி. நான்கு இயக்கத் தலைவர்களும் பிரசிடென்சி ஹோட்டலில் சந்திப்பதற்கான ஒழுங்கு செய்யப்பட்டது. டெலோ சார்பில் ஸ்ரீ சபாரத்தினம் மற்றும் மதி, E P R L F சார்பில் பத்மநாபா, குணசேகரன் மற்றும் ரமேஷ், ஈரோஸ் சார்பில் பாலகுமார் முகிலன், புலிகள் சார்பில் பிரபாகரன் ராசநாயகம், அண்டன் பாலசிங்கம் ஆகியோர் சந்திப்பில் கலந்து கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ஏப்ரல் பத்தாம் தேதி முக்கியத்துவம் வாய்ந்த அந்த சந்திப்பு நடைபெற்றது. பேச்சு ஆரம்பித்தவுடன் பிரபாகரன் முதலில் எழுப்பிய கேள்வி இது: உருவாகப் போவது தமிழீழமா ஈழமா? கூட்டமைப்புக்கு ஈழத்தேசிய விடுதலை முன்னணி என்று பெயரிட்டுள்ளீர்கள். நாமும் டெலோவும் தமிழீழம் என்றுதான் கூறி வருகின்றோம். அதனால் கூட்டமைப்பு பெயரை மாற்றினால் என்ன? அதற்கு பாலகுமார் பதிலளித்தார். நாமும் இபிஆர்எல்எஃப்பும் ஈழம் என்றுதான் கூறி வருகிறோம். டெலோவுக்கும் பெயர் ஒரு பிரச்சினை இல்லை என்றார் பாலகுமார். இந்த இடத்தில் குறுக்கிட்ட பத்மநாபா, எமக்கு பெயர் ஒரு பிரச்சனை அல்ல, ஐக்கியம்தான் முக்கியம். கூட்டமைப்பு பெயரை மாற்றுவது என்றாலும் பிரச்சனை இல்லை என்று கூறிவிட்டார். பத்மநாபாவின் கருத்தை எதிர்பார்க்காத பாலகுமார் சொன்னது இது: இபிஆர்எல்எஃப்க்கு பெயர் ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். நாங்கள் ஈரோஸ் அப்படி சொல்ல முடியாது. நான் எனது ஆட்களோடு பேசிவிட்டுத்தான் முடிவு சொல்ல முடியும். பெயர் பிரச்சனைக்கு தீர்வு காணும் வரையில் E N L F விடுதலை புலிகள் சந்திப்பு என்று கூட்டறிக்கை விடுவதாக முடிவு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரபாகரன் சில கருத்துக்களை தெரிவித்தார். சரவணன், மைக்கேல் போன்றவர்களை நான் சுட்டது உண்மைதான். ஆனால் இயக்க முடிவின்படிதான் செய்தேன். உமா, நாகராசா எல்லோரும் உடன்பட்டுத்தான் அந்த முடிவுகள் எடுக்கப்பட்டன. இப்போது நான் தன்னிச்சையாக செய்ததாக கூறுகிறார்கள். கட்டுப்பாட்டை மீறினால் தண்டிப்பது பிழையல்ல. இப்போது கூட என்ற படியில் விலகிப் போகலாம். ஆயுதங்களை ஒப்படைத்துவிட்டு பிரச்சனை இல்லாமல் போனால் அனுமதிப்பேன். ஆயுதங்களோடு போனால் விடமாட்டேன். இயக்கத்தை விட்டு வெளியேறி வேறு இயக்கங்களுக்கு போனால் அதனால் பிரச்சனை வரும். என்னோடு இருந்த ஒருவர் உங்களோடு சேர வந்தால் நீங்கள் சேர்க்கக்கூடாது. உங்களோடு இருக்கும் ஒருவர் என்னோடு சேர வந்தாலும் நானும் சேர்க்க மாட்டேன். இப்படியான அணுகுமுறை இருந்தால் இயக்கங்களுக்கிடையே பிரச்சனை வராது. என்னோடு இருந்து விலகி வந்தவரை நீங்கள் சேர்த்தால் அவர் எங்களை பற்றி தவறாக பேசும்போது நாங்கள் பிடிக்க வேண்டி வரும். அல்லது உங்களோடு இருந்தவர் எங்களிடம் வந்து இருந்து கொண்டு உங்களை பற்றி தவறாக கதைத்தால் நீங்கள் பிடிக்க வருவீர்கள். ஏன் இந்த தேவையற்ற பிரச்சனை? நாங்கள் நான்கு இயக்கங்களும் ஒருவரிடமிருந்து விலகுபவரை இன்னொருவர் சேர்ப்பதில்லை என்ற முடிவுக்கு வர வேண்டும். பிரபாகரன் அவ்வாறு சொன்னவுடன் அதனை பத்மநாபா மறுத்து பேசினார். இயக்க உறுப்பினர்களுக்கு ஜனநாயக உரிமையை மறுக்க முடியாது. விலகவும் விரும்பிய இயக்கத்தில் சேரவும் அவர்களுக்கு உரிமையுண்டு என்று வாதிட்டார் பத்மநாபா. டெலோவும் ஈரோசும் அதனை ஏற்றுக்கொண்டன. பிரபாவின் கருத்து சரியானது என்று கூட்டம் முடிந்தவுடன் பத்மநாபாவிடம் கூறினார் ரமேஷ். எதிர்காலத்தில் இயக்க பிரச்சினைகளை தவிர்க்கலாம். பிரபா சொன்ன கருத்தை ஏற்று அதனை ஒரு முடிவாக எடுக்கலாம் என்பது ரமேஷின் கருத்தாக இருந்தது. எனினும் பத்மநாபா அதனை ஏற்கவில்லை.
கோவையும் பிரபாவும். கூட்டணியில் முக்கியமானவராக இருந்தவர் கோவை மகேசன். சுதந்திரன் பத்திரிகை ஆசிரியராக இருந்தவர். சுதந்திரன் பத்திரிகை ஆசிரியராக இருந்து அவர் எழுதிய எழுத்துக்கள் எழுச்சியை விதைத்தன. பின்னர் கூட்டணியோடு அவர் முரண்பட்டு தமிழீழ விடுதலை அணியை உருவாக்கினார். இது பற்றி முன்னரே விளக்கமாக கூறியிருந்தேன். கோவை மகேசனுக்கு பிரபாகரனில் நல்ல பிரியம். கோவை மகேசன் மீது பிரபாவுக்கும் ஒரு பிடிப்பு நிலவியது. தமிழ்நாட்டில் இருந்த கோவை மகேசன் கஷ்டப்பட்டார். அவருக்கு உதவி செய்தார் பிரபாகரன். கோவை மகேசன் பிரபாவின் உதவியோடு வீரவேங்கி என்ற பத்திரிகையை சென்னையில் இருந்து ஆரம்பித்தார். அப்போது புலிகள் அமைப்பினர் விடுதலை புலிகள் என்னும் பத்திரிகையை வெளியிட்டு வந்தனர். பிரபா நினைத்திருந்தால் கோவை மகேசனை விடுதலை புலிகள் பத்திரிகையை பொறுப்பேற்று செய்யுமாறு கூறியிருக்கலாம். இயக்கத்திற்கும் அவரை சேர்த்திருக்கலாம். ஆனால் செய்யவில்லை. கோவை மகேசன் நல்லவராக இருக்கலாம், தமிழீழ விடுதலை உணர்ச்சி மிகுந்தவராக இருக்கலாம். ஆனால் இயக்க கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு நடக்கக்கூடியவரல்ல. தவிர அவரை கட்டுப்படுத்துவதிலும் சங்கடங்கள் ஏற்படும். அதனை உணர்ந்தே கோவை மகேசனுக்கும் இயக்கத்திற்கும் இடையே கௌரவமான ஒரு இடைவெளியை வைத்துக் கொண்டார் பிரபாகரன். எவரை எங்கே எந்த இடத்தில் வைத்து பயன்படுத்துவது என்ற நுட்பம் தலைமைத்துவத்திற்கு தேவை. அதுவும் ஆயுதப் போராட்ட சூழலில் மிகவும் முக்கியமான தேவை.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.